சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத்துடைய நாளையில் ஒரு மனிதன் அல்லாஹ் ரூசுல் ஹலாயிக், முழு படைப்பினங்களுக்கு முன்னால் அல்லாஹ் கொண்டு வருவார். அந்த மனிதனுடைய 99 ஏடுகள் விரிக்கப்படும். அவனுடைய ஏடுகள் பார்க்கிற தூரம் அளவுக்கு அந்த ஏடெல்லாம் இருக்கும். அவன் செய்த பாவம் எல்லாமே இருக்கும். 99 ஏடுகள். அல்லாஹ் கேட்பான், இதுல ஏதாவது ஒன்றை மறுக்கிறியா? அந்த மனிதன் சொல்லுவான், இல்லையா அல்லாஹ். மலக்குகள் உன் மீது அநியாயமாக பொய் எழுதிட்டாங்களா? சொல்லுவான், இல்லையா அல்லாஹ், ஒன்றை மறுக்கலனா. இப்ப அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய ஒரே ஒரு கார்டு ஒன்று இருக்குது, அந்த கார்டு எங்கள்கிட்ட இருக்குது. அல்லாஹ் சொல்லுவான், அது என்ன கார்டு தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னியே அந்த கார்டு, ஷஹாதா. எங்கட ஐடென்டிட்டி அதுதானே, எங்கட ஐடென்டிட்டி அதுதானே. அது இல்லைன்னா நாங்கள் இல்லை. எங்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதானே, லா இலாஹ இல்லல்லாஹ் தானே. எங்களுக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லாத பெண்ணை கல்யாணம் முடிக்க இயலாது. ஏன்? நாங்க வித்தியாசப்பட்டுட்டோம். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன முஸ்லிம் தொழாம இருக்க மாட்டார். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதோட ஹலால் ஹராம் இருக்குது, எல்லாத்தையும் செய்ய மாட்டார். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னவர் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று அறுக்கப்படாத எந்த கோழியையோ மாட்டையோ ஆட்டையோ சாப்பிட மாட்டார். ஒரு வரையறை இருக்கு. அதான் லா இலாஹ இல்லல்லாஹ், சாதாரண ஒன்று அல்ல இது. அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய ஒரு கார்டு எங்கள்கிட்ட இருக்குது, பிதாக்கா. இந்த மனிதன் யோசிப்பான், இந்த 99 ஏட்டுக்கு முன்னால இந்த ஒரு கார்டு என்ன செய்ய? மீசான்ல கொண்டு வந்து அந்த 99 ஏடுகளும் வைக்கப்படும். மற்ற பக்கம் அல்லாஹ் இந்த கார்டை வைப்பான். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னானே, வைத்ததோட இதனுடைய பாரத்தால இந்த 99 ஏடுகளும் பறந்துரும். கண்ணியமிக்க சகோதரர்களே, அந்தளவு பாரமான மிக பெருமதியான ஒன்றுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். இதற்கு பிறகுதான் எல்லாமே.